இன்றைக்கி பார்த்தோன்னா macrame thread, shining thread use பண்ணி ஒரு ஹேர் போ தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த பீட்ஸ் தேவை நமக்கு. ஹேர் போ வந்து இந்த மாதிரி மெல்லிசு கம்பி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரிங்கை எடுத்துக்கிறோம் நம்ம. அதில் எண்டில் வந்து இந்த பீடு வச்சுக்கிறோம். கோன் சைஸு திலகம் ஷேப்பில் இருக்கிற அதை பாருங்கள். த்ரெட் எடுத்துகிட்டு ஒரு நாட், நார்மலாக ஒரு நாட் சும்மா போட்டுக்கிறோம். ரொம்ப சிம்பிளானது தான் அது. பாருங்கள், ஒரு சும்மா ஒரு ட்விஸ்ட் பண்ணி பண்ணி நம்ம அப்படியே போட்டு வரோம். இது கவுண்டிங் வச்சு நம்ம போடலாம். இதில் இப்போ நான் கவுண்டிங் வச்சு போடுறேன். 2 3 4 5 6 7 8 9 10 10 வந்து கவுண்ட்ஸ் வச்சு நம்ம போடுறோம். நம்ம போட்டுட்டு இதில் ஏன்னா நான் வந்து பீடு வந்து சேர்க்க போகிறேன். பாருங்கள், அந்த மார்பிள் பீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது எந்த பீட்ஸ்னாலும் ஓகே தான். பீட்ஸ் வந்து நம்ம சேர்த்துட்டு திரும்ப கவுண்டிங் 10 டைம்ஸ் தான் நம்ம கவுண்ட் பண்ணிக்கிறோம். ரொம்ப சிம்பிள் தான் இது. பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்விஸ்ட் ஆகிக்கும் நம்ம பண்ணும்போது. அடுத்த பீடு 10 10ஆக கவுண்ட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். இது ஃபுல்லாகவே இந்த மாதிரியே நம்ம பின்னி போடுறதுனாலும் போடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க போடும்போது கொஞ்சம் ஃப்ளவர் டைப்பு பீட்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இது பண்ணியிருக்கிறோம். பீட்ஸ் இல்லாமையும் நம்ம போடலாம். அது லாஸ்ட்டில் நான் அதை அட்டாச் பண்ணியிருப்பேன் பாருங்கள். இப்போ போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இந்த ஃப்ளவர் பீட் இருக்கு இல்லைங்களா பிளாஸ்டிக்கில், அந்த இது நீங்கள் அந்த த்ரெட்டுக்கு ஏற்ற கலரும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், அது கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டும்னா நான் பர்பிள் கலரும் எல்லோ கலரும் எடுத்துருக்கிறேன். இது வந்து அப்படியே ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா 7000 க்ளோ, B7000 glow வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த பீட்ஸை வச்சிங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஷேக் ஆகாமல் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ஸ்ட்ரிங்கில் அப்ளை பண்ணிடணும், அந்த கம்பியில் நம்ம அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பீட்ஸ் அப்படியே இருக்கும். அவ்வளோதான். அதை அந்த சைடு கட் பண்ணிவிட்டு நம்ம ஒட்டிடணும். இந்த சைடு நம்ம பீட்ஸ் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா இதே மாதிரி பின்னிக்கலாம். சைடு நான் வந்து த்ரெட் வச்சு தாங்க பின்னியிருக்கேன். பின்னிட்டு என் பீடு நான் வச்சிட்றேன். அவ்வளோதாங்க. அதை கட் பண்ணி விட்டுட்டு ஹீட் பண்ணி நம்ம ஒட்டி விட்டுறணும். அது நைலான் த்ரெட்னால் அழகான ஹேர் போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 மினிட்ஸ்லேயே நமக்கு அது முடிஞ்சிடும்.
ரொம்ப ரிஸ்க்கான நாட்டும் கிடையாது இது. நம்ம ஆல்ரெடி பூ கட்டுறது மாதிரி கூட இல்லை, சும்மா ஒரு ட்விஸ்ட் பண்ணி நம்ம போட்டோம்னாலே போதும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து பீட்ஸ் இல்லாமல் நார்மலாக நம்ம போட்டது. ஓகேங்க, thank you so much.